பாடத் தயங்கிய சௌந்தரராஜன், சொல்லை மாற்றிய kannadasan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான படம் Vanambadi. S S R Devika, Muthuraman, T R Rajakumari உள்ளிட்ட பலர் நடித்த இப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையில் அனைத்து பாடல்களையும் கண்ணதாசனே எழுதியிருந்தார். ஜி ஆர் நாதன் இயக்கிய இப்படத்தை kannadasan productions நிறுவனத்தின் மூலம் கண்ணதாசனே சொந்தமாக தயாரித்தார். இதில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் இன்றும் பேசப்படும் பாடல்களாக உள்ளன. அதிலும் குறிப்பாக கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் என்ற பாடல் இன்றும் பலரது விருப்பமாக உள்ளது. இப்பாடல் காதல் தோல்வியால் ஓர் இளைஞன் பெண்களை வெறுத்து பாடுவது போன்ற சூழ்நிலைக்கு எழுதப்பட்டது. kannadasan பாடலை முதலில் இப்படி எழுதியிருந்தார். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும். இப்பாடலை டி எம் எஸ் ரிஹர்சலின் போது பாடாமல் அப்படியே நின்றுள்ளார். அவர் பாடாமல் நின்றிருப்பதை கண்ட kannadasan என்ன ஆச்சு என்று காரணம் கேட்டார். அதற்கு சௌந்தரராஜன், மனிதன்தான் காதலித்து செத்து போவான், கடவுள் எப்படி சாக முடியும்? இப்படி எழுதியதை கடவுள் நம்பிக்கை உள்ள நான் எப்படி பாட முடியும் என்று திருப்பி கேட்டார். உடனடியாக சட்டையிலிருந்து பேனாவை எடுத்த kannadasan ஒரே ஒரு சொல்லை மட்டும் மாற்றினார். அதாவது சாக என்னும் சொல்லுக்கு பதில் வாட என்று மாற்றினார். இப்போது பாடல் இப்படி அமைந்தது. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். சாக வேண்டும் என்பதற்கும் வாட வேண்டும் என்பதற்கும் எவ்வளவு பெரிய பொருள் வித்தியாசம் பாருங்கள். இதுதான் தமிழின் சிறப்பு.